அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் பெண்ணுக்கு சொந்தமானவை எது என்று பார்ப்போம். திருமணம் செய்து வரும் பெண்ணுக்காக அவனது வீட்டிலிருந்து கொடுக்கப்பட்ட பொருட்கள், நகைகள் அனைத்துமே அவருடைய புருஷனுக்கு, அந்த பெண்ணுடைய புருஷனுக்கு அல்லது மாமியாருக்கு அல்லது புருஷன் வீட்டாருக்கு சொந்தம் என்று ஒரு கருத்து இருக்கின்றது. இஸ்லாத்தின்படி அது அப்படி கிடையாது. பெண் வீட்டிலேருந்து என்ன வந்துருக்குதோ அது பெண்ணுக்கு மட்டும்தான் சொந்தம், பெண்ணிற்கு மட்டும்தான் சொந்தம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், சிலரை விட சிலரை அல்லாஹ் மேன்மைப்படுத்தியுள்ளதில் பேராசை கொள்ளாதீர்கள். ஆண்களுக்கு அவர்கள் பாடுபட்டதில் பங்குண்டு, பெண்களுக்கும் அவர்கள் பாடுபட்டிலிருந்து பங்குண்டு. அல்லாஹ்விடம் அவனது அருளை தேடுங்கள், வேண்டுங்கள். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் அறிந்தவனாக இருக்கின்றான். இது குர்ஆன் சூரத்து நிசால முப்பத்தி ரெண்டாவது வசனம். சூரத்து நிசா நாலாவது சூரா முப்பத்தி ரெண்டாவது வசனம். அதுக்கப்புறமா ஒரு ஹதீஸும் வருது. என்ன ஆகுதுன்னா, நான் பள்ளிவாசலில் இருந்தபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு, பெண் ஒரு சஹாபியா தான், பெண்மணி தான், இவங்க இவங்களுக்கு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, காமனாக எல்லாருக்கும் சொல்கிறாங்க லேடிஸ்க்கு, இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆபரணங்களை தர்மம் செஞ்சு தர்மம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி வருது ஹதீஸில். இவரும் கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து தர்மம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் யாருனாக்கா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மனைவி. இப்போ இவங்க போயிட்டு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து நான் தன்னுடைய புருஷனுக்கும் சில அனாதை குழந்தைகளையும் வந்து அரவணைச்சு வளர்த்துட்டு இருந்தாங்க. அந்த அர அனாதை குழந்தைகளுக்கும் புருஷனுக்கும் செலவு செய்கிறது தர்மத்தில் வருமா அப்படின்னு சொல்லி டவுட் இருக்குது, நீங்கள் கேளுங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் கேட்க மாட்டேன், நீங்களே போய் சொ கேளுங்க அப்படின்னு சொல்லி அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிடுறாப்புல. இப்போ இவங்க போகிறாங்க. போயிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டாண்ட நிற்கிறாங்க. அங்கே ஏற்கனவே ஒரு அன்சாரி பெண்மணி வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கும் இதே கேள்வி தான். இந்த மாதிரி கணவருக்கும் தன்னுடைய பொறுப்பில் உள்ள அனாதை குழந்தைகளுக்கும் செலவு பண்ணால் அது தர்மத்தில் வருமா அப்படின்னு சொல்லி எப்படி கேட்கணுன்ட்டு நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த டைம் பார்த்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. வந்துட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, நான் தன்னை தன்னுடைய கணவர் கணவருக்கும் தன்னுடைய அரவணைப்பில் உள்ள அனாதை பெண்கள் அனாதை குழந்தைகளுக்கும் நான் செலவு செய்கிறது தர்மத்தில் வருமா அப்படின்னு சொல்லி கேளுங்க, ஆனால் எங்கள் பேரை மட்டும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொல்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்ட்டு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு போகிறாங்க. போயிட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து ஹஸ்பண்டுக்கு தர்மம் செய்யலாமா, ஹஸ்பண்டுக்கும் தன்னுடைய கணவனுக்கும் தன்னுடைய பொறுப்பில் உள்ள அனாதை குழந்தைங்களுக்கும் செலவு செய்கிறதில் வந்து தர்மம் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரெண்டு மடங்கு, அதாவது ரெண்டு நன்மை கிடைக்கும், ஒன்று கிடையாது, ரெண்டு நன்மை கிடைக்கும். ஒன்று தன்னுடைய நெருங்கிய உறவினரை அரவணைத்திற்குரியது, மற்றொன்று தர்மத்துக்குரியது. கணவர் வந்து நெருங்கிய, அவரை விட அதிகமாக நெருங்கினவங்க யாரும் இருக்க மாட்டாங்க பொதுவாகவே. நெருங்கிய உறவினருக்கு பார்த்துக்கிட்டாங்க அந்த நன்மைக்கும், தர்மம் செஞ்சதுக்கு அதுக்கு தனியாக, அதாவது நெருங்கியவர்களுக்கு நெருங்கிய உறவினர்களை ஹெல்ப்பு பண்ணுறதே ஒரு நன்மை, அந்த ஒரு பாயிண்ட்லேயும் தர்மம் செஞ்சது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு தனியாக ரெண்டாக பிரிக்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளோ பெரிய விஷயம் இது. அதாவது தன்னுடைய கணவருக்கே வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா தர்மத்தில் வரும் அப்படின்னு சொல்லி நெருங்கிய உறவினர்களை பார்த்து கொண்டீங்க, அதனால் வந்து அந்த நன்மையும் தர்மம் செஞ்ச நன்மையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்ஷால்லா இந்த விஷயத்தை நம்ம ஷேர் செய்வோம். அல்லாஹ்வோட திருப்தி அடைய. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.